திட்டமிட்டு குழந்தை பெற்றுக்கொள்வது ஏன்?
ஒரு பெண்ணாக நான் வந்து யோசிக்கிறது வந்து மூணு விஷயம்.
உங்களுக்கு கல்யாணம் ஆயிடுச்சா?
I married. என்னோட இணையர் இங்கே தான் உட்காந்துருக்காங்க. ஃபர்ஸ்ட் வந்து எனக்கு physically I have to plan. So I started doing exercises, dieting, everything. And next வந்து mentally I have to prepare. So ரெண்டு பேருமே யோகா பண்ணுவோம், ட்ரெக்கிங் போவோம், நிறைய டிஸ்கஸ் பண்ணுவோம் ரெண்டு பேருமே. ஸோ இது ஒரு ப்ரிப்பரேஷன் சார். தேர்ட் வந்து ஃபினான்ஷியல்.
இதெல்லாம் உங்களை ஃபிசிக்கலாக ப்ரிப்பேர் பண்ணிக்கிங்க. எக்ஸாமுக்கு நம்ம படித்து பரீட்சை எழுதுகிற மாதிரி.
Not about exam, it's for my என்னோட ஓன் திங்காக பண்ணுறது. கல்யாணத்துக்கு அப்புறம் வந்து நான் இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா நான் ஒர்க் பண்ணணும், வீடு பார்க்கணும், family பார்க்கணும், அந்த மாதிரி நெக்ஸ்ட் ஃபேஸ் போகிறேன். அடுத்து இன்னொரு ஃபேஸ் போகிறதுக்கு நான் I have to get ready இல்லை.
ஓகே, இப்போ ஃபிசிக்கல் பிளானிங்காக ட்ரெக்கிங், யோகா, எக்ஸசைஸ் இதெல்லாம் தயார்படுத்திட்டீங்க. அடுத்த ஃபேஸ் வந்து படிக்கிறத ஆரம்பிச்சிட்டிங்க. குழந்தைய ஒரு அறிவாளியாக படிக்கிறதுக்கு நீங்கள் படிக்க ஆரம்பிச்சிட்டிங்க. அடுத்து என்ன தயார்படுத்திக்கிறீங்க? எவ்வளோ வருஷம் எடுத்துக்க போகிறீங்க?
இப்போதைக்கு பிளான் சொன்னால் மேபி 1 or 2 years இன்னும் எடுத்துப்போம்.
நாங்கள் ஃபினான்ஷியலாக பொருளாதார உயர்வு அடையணும். அதுக்கப்புறம் நாங்கள் வந்து உடல் ரீதியான ஒரு தயாராகணும். இந்த சொசைட்டிக்கும் எங்களை குழந்தைய ரெஸ்பான்சிபிளாக வளர்க்கணுன்னா எங்களுக்கே அந்த family ரெஸ்பான்சிபிலிட்டி என்னன்னு கற்றுக்கணுங்கிறாங்க.
ஓகே, அப்போ டூயட் பாட மட்டும் ஆசை இருக்குது, முத்தா கொடுத்துக்க மட்டும் ஆசை இருக்குதா? டூயட் பாடும்போது ஏன் சார் நம்ம குழந்தைய பெற்றுக்கூடாது? அப்போ அந்த ஆசைகள் நமக்கு இருக்குல்ல, அது இயற்கை தானே. ஒரு பஸ்ஸில் போகும்போது, வண்டியில் போகும்போது அங்கங்கே கருத்தரிக்கும் மையம், கருத்தரிக்கும் மையம், என்னையா இது? குழந்தைன்றது ஒரு சாதாரணமாக வர வேண்டிய விஷயம். அவங்க என்ன பண்ணுறாங்க, இது குழந்தை இல்லைன்னு போய் மாட்டிக்குது, ஏன்னா குழந்தை பிறக்கல. அப்போ எடு, அப்போ அந்த காலத்தில் அந்த அணுக்கள் எவ்வளோ இருந்தது, போச்சு வந்தது இல்லை. நம்ம ஆயா தாத்தாலாம் அப்படி இல்லை. ஆனால் அப்படி இருக்கும் பொழுது இப்போ வந்து அந்த குரோமோசோங்க நான் உள்ளே செலுத்துறேன்றது அடுத்த வந்து எடுத்து நமக்கு செலுத்துறது வேணாம், பழைய மாதிரியே இருங்க, சந்தோஷமாக கால நேரத்துக்கு நீ குழந்தைய பெற்றுக்கோ, தானாக பிறக்கும். உனக்கு எதுக்கா கருத்தரிக்கும் ஐயா அங்கங்கே? அதுக்கு காரணம் குறிப்பிட்ட வயசுல பசங்களுக்கு கல்யாணம் பண்ணுங்க. இன்னைக்கு வீடு வந்துடுச்சியா, எல்லாம் வந்துடுச்சு, எனக்கு 3 வீடு இருக்குதுயா, 3 கார் இருக்குது, எல்லாம் இருக்குது. யோ உனக்கு மெயினானது இல்லையாயா?
அந்த அந்த நேரத்தில் குழந்தைய பெற்றுக்குங்க.
பெத்துக்கோங்க.
லேட்டாக பெற்றுக்கிட்டா வளர்க்க முடியாமல் சிரமப்படுவீங்கன்னு சொல்கிறீங்க.
இப்போ சார் ஆஃபீஸர் ஆகணும்னு படிக்கிறானுங்க, உழுந்து உழுந்து படிக்கிறானுங்க. நீ கிளர்க்காக இருக்கும் போதே கல்யாணம் பண்ணிக்கினா நீ ஆஃபீஸர் ஆகும்போது உனக்கு ஒரு 10 வயசு பையன் இருப்பான். நீ பரீட்சை எழுதியா? எழுதினா இது இந்த பரீட்சையை முதல்ல எழுதியா? இது ரொம்ப முக்கியம் இல்லைங்களா? நீ வந்து குறிப்பிட்ட வயசுல கல்யாணம் பண்ணுறாங்களா, அடுத்த ஸ்டெப்பு குழந்தைய பெற்றுக்கோ. என்ன இருக்கு புரியறது?
ட்ரைமி பாப்பர்ட் வழங்கும் vaa thamizha vaa இனி ஒவ்வொரு ஞாயிறும் காலை 9 மணிக்கு நமது கலைஞர் தொலைக்காட்சியில்.